Hello guys, கரூர்ல நடந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும்ல, என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியும். தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து வேணும்னே திட்டமிட்டு செய்யப்பட்ட சதிதான். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக வெற்றி கழகம் தான். நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக வெற்றி கழகம் புதுசா அரசியல் வந்து தொடங்கியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மீட்டிங் கூட நடத்த தெரியல. பொதுமக்களுக்கு விஜய் அவர்கள் மேல அக்கறையே கிடையாது. வேணும்னு கூட்டம் காட்டுறதுக்காக பன்னெண்டு மணிக்கெல்லாம் மீட்டிங் சொல்லிட்டு போய் சொல்லிட்டு ஏழு மணிக்கு பிரச்சாரத்துக்கு வர்றாரு. போலீஸ் கூட்டத்துல தடுத்து நிறுத்திருக்காங்க விஜய் அவர்கள் சென்ற வாகனத்தை. இருந்தாலும் அதை மீறி விஜய் அவர்கள் ஏன் அந்த கூட்டத்துக்குள்ள போனாரு? ஆம்புலன்ஸை பார்த்த உடனேயாவது அந்த ஸ்பீச்சை ஸ்டாப் பண்ணிருக்கணும்ல. எதுக்கு அதை பார்த்தோம் அவர் ஸ்பீச்சை வந்து ஸ்டார்ட் பண்ண ஸ்டாப் பண்ணாம தொடர்ந்து பேச ஆரம்பிச்சாரு? பொதுமக்கள் செருப்புகளை விட்டும் வாட்டர் பாட்டில விட்டும் விஜய் அவர்கள் மேல வீசி இருக்காங்க. வீசினதுக்கு அப்புறமும் தொடர்ந்து ஏன் விஜய் அவர்கள் பேச்சை நிறுத்தாம கண்டினியூ பண்ணியிருக்காரு? பொதுமக்கள் மேல கொஞ்சம் கூட துளி அளவு கூட அக்கறையே கிடையாது. அந்த கூட்டத்துல ஃபர்ஸ்ட் ஒரு நபர் மயங்கி கீழே விழுகிறாரு. அவரு ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க. அதை விஜய் அவர்கள் பாக்குறாரு. அதை பார்த்தும் கூட விஜய் அவர்கள் ஏன் பேச்சை நிறுத்தல இப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ். சிபிஐ வழக்கு விசாரணையில நிறைய கேள்விகளை தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து வைக்கிறாங்க. ஆனா இப்படி வழக்கு ஒரு சைடு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒரு பக்கம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இருக்கிறதுலயே கேவலமான செயல். இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட்டை என் லைஃப் டைம்ல நான் பார்த்தது இல்லை. இது நாள் வரை எனக்கும் இருபத்தெட்டு வயசாச்சு. நான் பதினெட்டு வயசுல இருந்து ஓட்டு போட்டுட்டு இருக்கேன். பத்து வருஷமா தமிழ்நாட்டு அரசியல் இந்த அளவுக்கு கேவலமா நடந்துகிட்டா நான் பார்த்துக்கிட்டதே கிடையாது. ஒரு வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல வழக்கு விசாரிச்சா ஏதாவது உல்டா பண்ணிருவீங்க அப்படின்னா சிபிஐ இந்த வழக்கு எடுத்து விசாரிக்கிறாங்க. அதுவும் சிபிஐ வந்து சும்மா விசாரிக்கல. இதுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாருமே ரொம்பவே எக்ஸ்பர்ட் ஆனவங்க. மிக பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் பண்ண ஊழல்ல இருந்து மிக பெரிய பெரிய குற்றங்களை விசாரிச்சவங்க தான் இந்த சிபிஐ வழக்கை இதை வந்து விசாரிக்கிறாங்க. பொதுவாகவே பொதுமக்களுக்கு எந்த மாதிரி ஒரு தாட் இருக்கும் அப்படின்னா, சிபிஐ வந்து ஒரு இடத்துல ஒரு வழக்கை விசாரிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜவ்வா இழுப்பாங்க. அதோட ஆன்சர், அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்ற உண்மையான நிலவரம் வெளியே த வெளியே வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும் அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு வந்து பொதுமக்களோட மைண்ட் செட் வந்து இருக்கும். ஆனா சிபிஐ வந்து மத்த வழக்குகளை விசாரிக்கிறதுல காட்டுற மெத்தனம் வந்து இதுல காட்டல. அதாவது மிகப்பெரிய பெரிய ஊழல்ல இருந்து மிகப்பெரிய பெரிய தவறுகளை விசாரிச்ச ஒரு தீவிரத்தை இந்த கரூர் அசம்பாவிதத்துக்கு காட்டுறாங்க. ரொம்பவே சீரியஸா இருக்காங்க. அங்கே சம்பந்தப்பட்ட ஓட்டுநர்கள்ல இருந்து, டிரைவர்ஸ்ல இருந்து, போலீஸ் அதிகாரிகள்ல இருந்து, பொதுமக்கள்ல இருந்து, அங்க வேடிக்கை பார்க்க வந்தவங்கள இருந்து, பாதிக்கப்பட்டவங்கள இருந்து, காயமடைஞ்சவங்கள இருந்து, பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்துல இருந்து ஒரு நபரை கூட விடாம தொடர்ந்து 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 விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. நேத்து கூட ராஜஸ்தான், சாரி ராஜஸ்தான் கிடையாது, ஆஹ் அப்துல் தாக்கூர் அப்படின்ற ஒரு டிஐஜி சம்பவம் நடந்த இடத்துல நேர்ல போய் ஆய்வு பண்ணி நிறைய விசாரணைகளை வந்து நடத்தியிருக்காரு. இந்த அளவுக்கு தீவிரமா விசாரணை வந்து நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க இந்த வழக்க சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க கூடாது, முழுக்க முழுக்க இது வந்து தவறான விஷயம், இதை வந்து தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல மனு கொடுத்திருக்காங்க. எவ்வளவு கேவலமான விஷயம் பாத்துருக்கீங்க. அதாவது இவ்வளவு நாள் வந்து பொதுமக்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம ஓப்பனாவே பேசலாம், இந்த சம்பவத்துக்கு முக்கிய முக்கிய காரணமே திமுக தான் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதை இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ற விதமா சிபிஐ இந்த வழக்கு விசாரிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் சிபிஐ விசாரிச்சா உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்து வெளியே தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்களா இப்ப ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு சந்தேகம் வரக்கூடிய லெவல்ல தான் இருக்கு. இவங்க இப்ப இந்த விஷயங்களெல்லாம் பண்ணும்போது எந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வழக்கை சிபிஐ வந்து விசாரிக்கிறத தள்ளுபடி பண்ணணும், இதை வந்து சிபிஐ வந்து விசாரிக்க கூடாது. ஏன் அவங்க நல்லா தானே விசாரிச்சுட்டு இருக்காங்க, மத்த வழக்கு மாதிரி மெத்தனம் கட்டுறாங்களா? ரொம்ப தீவிரமா ரொம்ப சீரியஸா இதுல என்ன நடந்துச்சு, இந்த சம்பவத்துக்கான காரணம் யாரு, எதுக்கு நைட்டோட நைட்டா பாடியை ஃபுல்லா டிஸ்போஸ் பண்ணணும், ஆஹ் அந்த இடத்துல போதுமான டாக்டர்ஸே கிடையாது, அந்த என்ன சொல்றது போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு அவங்க ஒழுங்கா போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்னா என்னன்னு கூட தெரியாது. நைட்டோட நைட்டா வேற ஊர்கள்ல இருந்து ஏகப்பட்ட டாக்டர்ஸ் அந்த இடத்துல கொண்டு வந்து நாற்பத்தோரு பேரையும் நைட்டே போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கான காரணம் யாரு? நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம தமிழ்நாட்டுலதான் இருக்கோம். ஒரு பாடி ஏதாவது, அதாவது ஒரு ஆக்சிடென்ட்லயோ ஒரு மர்டர்லயோ இறந்து போன ஒருத்தவங்கள போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு எத்தனை நாள் ஆகணும்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம தமிழ்நாட்டுல தானே இருக்கோம், நம்ம போய் தான் பேச வேணாம், ஓப்பனா பேசலாம். ஒரு பாடி வாங்குறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். அவ்வளவு நாள் இவங்க ஏதாவது கொலை சம்பந்தமா ஒரு பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு அவ்வளவு நாள் ஜவா இருப்பாங்க. நாற்பத்தோரு பேருங்க, சும்மா இல்ல, நாற்பத்தி ஒரு பேரை ஒரே நாள் நைட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எப்படி டிஸ்போஸ் பண்ணாங்க அவ்வளவு பாடிகளை? இது அப்ப இதுல இருந்து வேணும்னே தெரியுது. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட வீடியோ ஃபுட்டேஜஸ் எல்லாம் வந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு. அந்த விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும் போது பாட்டில தூக்கி விட்டெறிஞ்சவங்க யாரு, செருப்பை தூக்கி விட்டெறிஞ்சவங்க யாரு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஆளுகள் எல்லாம் புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, நாற்பத்தோரு குடும்பம் வந்து இதுல பாதிக்கப்பட்டு இருக்கு. நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. இறந்து போன ஒரு குடும்பத்துல கூட ஒருத்தவங்க கூட விஜய் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லல. அதுக்கான காரணம் யாரு? அவங்களுக்கு உண்மை தெரியும், இந்த சம்பவத்துக்கு தமிழக வெற்றி கழகம் காரணம் கிடையாது, வேணும்னே திட்டமிட்டு செய்யப்பட்ட சதிதான் அப்படின்னு. இது எல்லாமே கன்ஃபார்ம் பண்ற விதமா இவங்க வந்து இப்படி பண்றது நூத்துக்கு நூறு பெர்சன்டேஜ், நூத்துக்கு இருநூறு பெர்சன்டேஜ் நம்மளுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. ஏன் தேவையே இல்லாம சிபிஐ வந்து விசாரிக்கிறத அவங்க தள்ளுபடி பண்ணணும்? ஏன் சிபிஐ விசாரிச்சா உண்மையெல்லாம் வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லி பயமா ஸ்டாலின் அங்கிள் அப்படின்ற மாதிரி பொதுமக்கள்லாம் இப்ப நிறைய வீடியோக்கெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களே, நீங்க இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தவன் அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி சினிமாலேயே கஷ்டப்பட்டு அடிபட்டு தமிழக மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்து ஒருத்தவன் நான் உங்களுக்கு நல்லது பண்ண போறேன், நான் புதுசா ஒரு அரசியல் கட்சி தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான். இந்த சீமான் அவர்கள் இதை பத்தி பேசி ஆகணும், என்ன தெரியா ஏதோ பேச வந்துட்டு இதை பேசுறியா அப்படின்னு சொல்லலாம் நினைக்காதீங்க. நம்ம எல்லாத்தையும் பேசுவோம். தமிழக வெற்றி கழகம் சம்பந்தமா தான் இந்த வீடியோ ஃபுல்லா பேச போறோம்.
சீமான் அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழன் தமிழன் தான் ஆளணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்பேச் பேசுவாரு. இதுவரை நடந்த இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே அவர் திட்டிருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னா, இருக்கக்கூடிய இதுவரை ஆட்சியில் இருந்த எல்லா அரசியல் கட்சிகளுமே ஊழல் பண்ணிருக்காங்க, அவங்க ஃபுல்லா அரசியலுக்கே வரக்கூடாது, அதுக்கப்புறம் நான் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரசியல் பண்ணாரு. ஓகே, நல்ல விஷயம்தான். புதுசா வந்த விஜய் அவர்கள் என்ன ஊழல் பண்ணாரு? அதாவது கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னா கூட்டணி இல்ல, அதாவது ஆரம்ப காலகட்டத்துல தம்பி வந்தா ஏத்துக்கிருவேன், கூட்டணி வச்சுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆசையோட இருந்த மனுஷன் திடீர்னு எந்த ஒரு காரணமுமே இல்லாம விஜய் அவர்கள் வந்து அவர் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்ற டோன்ல பேசின உடனேயே இவனுக்கெல்லாம் என்ன தெரியும், அனில் கூட்டம் அந்த குஞ்சு இந்த குஞ்சுன்னு சொல்லிட்டு மெண்டல் மாதிரி பேசியிருக்காங்க. நான் உண்மையாவே சொல்றேன், டிஎம்கே ஏடிஎம்கே கூட நம்பிடலாம், ஆனா இந்த மாதிரி அங்கங்க நாடகம் போட்டுக்கிட்ட ஒரு நபர்களை நம்பவே கூடாது. நானும் ஒரு காலத்துல சீமான் அவர்களோட பேச்சை கேட்டு வா சீமான் ஆட்சிக்கு வரணும், இருக்கக்கூடிய எல்லா ஊழலையும் தடுக்கணும், தமிழ்நாட்டையும் மாத்த போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் அவரோட பேச்சுகளை கேட்கும்போது நம்மளுக்கே ஒரு என்ன சொல்றது, ஒரு எமோஷனலா இருக்கு, எமோஷனல் வந்து ஒரு வெறி வரும். நானே நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கேன் ஒரு சில இதுல, அதான் என்ன சொல்ற எலெக்ஷன்ல நான் ஓப்பனாவே சொல்றேன். ஆனா இப்ப நினைக்கிறேன், சத்தியமா நினைக்கிறேன், ஏன் இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் வந்து ஒரு சில நேரம் பேசுறத பார்த்தா என்னதான் இந்த மனு இந்த மனுஷனோட கொள்கை தான் என்ன, இவர் என்னதான் பண்ண போறாரு, மாத்தி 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 பேசுறாங்க. ஒரு சில நேரம் பார்த்தா பிஜேபிக்கு ஆதரவா பேசுறாரு, ஒரு சைடு டிஎம்கேக்கு ஆதரவா பேசுறாரு, ஒரு சைடு ஏடிஎம்கேக்கு ஆதரவா பேசுறாரு. எந்த தப்புமே பண்ணாத விஜய் அவர்களை திட்டு திட்டு திட்டுறாரு. அனில் கூட்டம் அந்த கூட்டம் இந்த கூட்டம், ஆஹ் அதை என்ன சொல்ல டிவிகே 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 அப்படின்ற மாதிரி எல்லாம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னு ஏன் இந்த வேலை? தமிழ் நாம் தமிழர் கட்சி ஒரு காலத்துல எப்படியோ இருந்துச்சு. அதாவது எண்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு எனக்குன்னா சும்மாவா வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. ஆமா, உங்க மேல ஒரு ஆசையில நீங்க ஏதாவது மாற்றத்தை கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லி தான் போட்டாங்க. ஆனா அடிச்சு சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டுல இருபத்தி ஆறுல அந்த எண்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு ஒண்ணுமே இல்லாம காணாம போகும். நடக்குதா இல்லையா மட்டும் நீங்க நினைச்சு பாருங்க. நான் சொல்றேன், இந்த வீடியோ அப்படியே கிராப் பண்ணி வேணா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த எண்பத்தஞ்சு லட்சம் ஓட்டும் காணாம போகும். அது ஃபுல்லா அப்படியே டிவி கேக்கு கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு, இன்னும் கன்வெர்ட் ஆகும், அடிச்சு சொல்றேன். சரி, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கரூர்ல நடந்த அசம்பாவிதம், இதுக்கு சிபிஐ தீவிரமா வழக்கு வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விசாரணையை சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்றாங்க. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்டோட மனநிலை தான் என்ன அப்படின்றத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ.